siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். மீனா சிந்தாமணி கிட்ட இருந்து பணத்தை வாங்கின உடனே முத்துக்கு ஃபோன் பண்ணி நடந்த எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. இதை கேட்ட முத்து மீனாவோட தைரியத்தை நினச்சி சந்தோஷப்பட்டாலும், இந்த சிந்தாமணி நான் இல்லாதப்ப இப்படியெல்லாம் செஞ்சுருக்காங்களா, நான் வந்து அந்த சிந்தாமணியை சும்மா விட மாட்டேன் மீனா அப்படின்னு கோவமாக பேசுகிறாரு. அதுக்குடனே மீனாவும் இப்போ எந்த பிரச்சனையும் வேண்டாங்க, நீங்கள் நல்லபடியாக சவாரியை முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்பி வாங்க, அதுக்கப்புறமா நம்ம இதை பற்றி பேசிக்கலாம் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. முத்துவும் நல்லபடியாக சவாரியெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு ரொம்ப சந்தோஷமாக மீனாவை ரொம்ப நாள் கழிச்சு பார்க்க வரோமே அப்படின்ற ஆர்வத்தோட வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்த முத்துக்கிட்ட அண்ணாமலை ரொம்ப சந்தோஷமா, உன் சவாரியெல்லாம் எப்படி இருந்தது, வேலையெல்லாம் நல்லபடியாக முடிச்சிட்டியா அப்படின்னு கேள்வி கேட்க, ஆமாப்பா என் வேலையை நல்லபடியாக முடிச்சிட்டேன், ஆனால் மீனாவோட வேலையை தான் இந்த வீட்டில் உள்ளவங்களும் இவங்க கூட சேர்ந்துக்கிட்டு நிறைய பேர் முடிக்க விட மாட்டேங்கிறாங்க போல, மீனாவுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் வந்திருக்குப்பா அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட அண்ணாமலை, என்னம்மா மீனா இதை பற்றி நீ எதுவுமே சொல்லலையே, எப்பயும் போல வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டு நீ வெளியில பூ கொடுக்க போகிறது டெக்கரேஷனோட செய்கிறதுன்னு உன் வேலையை நல்லபடியாக செஞ்சுட்டு இருந்தியே, அப்படி என்னதான் நடந்தது அப்படின்னு கேட்க, அதுக்குடனே முத்துவும், அது பெரிய பிரச்சனைப்பா, மீனா டெக்கரேஷன் ஆர்டரை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா பணம் வரும்னு நானும் மீனாவும் காத்துட்டு இருந்தோம். ஆனால் வேணும்னே கொஞ்சம் பேர் திட்டம் போட்டு மீனாவுக்கு வருமானம் வரக்கூடாது, ஏன் அந்த டெக்கரேஷன் ஆர்டர் மூலமாக வரக்கூடிய சம்பளம் வரக்கூடாதுன்னு என்னென்னமோ செஞ்சாங்க. ஆனால் மீனா பெருசாக திட்டம் போட்டு அவள் நினச்சதை சாதிச்சிட்டாப்பா, மீனாவை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு பேசிகிட்டு இருக்காரு. அப்போ தான் அண்ணாமலைக்கும் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரிய வருது என்ன நடந்தது அப்படின்னு. உடனே இங்கே முத்து சொல்கிறாங்க, இந்த ஸ்ருதியும் சீதாவும் உதவி செய்ய போய் தான் மீனாவால் மறுபடியும் அந்த பணத்தை வாங்க முடிஞ்சதுப்பா, அதுக்காக தான் நான் ஸ்ருதி கிட்ட முதல்ல நன்றி சொல்லணும்னு சொல்ல, என்ன முத்து நீங்கள் வீட்டில் இல்லை, அப்போ நாங்கள் தானே மீனாவுக்கு உதவி செய்யணும், அதனால தான் மீனா கேட்ட உடனே முதல்ல பணம் கிடைக்கலையான்னு சொல்லி கோவப்பட்டேன், ஆனால் அதுக்கப்புறம் மீனாவுக்கு உதவி செஞ்சேன். மீனா உண்மையாகவே பெரிய புத்திசாலி தான், அவங்கக்கிட்ட நிறைய திறமை இருக்குன்னு நினச்சேன், ஆனால் இப்படி புத்திசாலித்தனமாக அந்த பணத்தெல்லாம் வாங்குவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நீங்கள் நன்றி சொல்லணும்னா முதல்ல மீனா கிட்ட தான் நன்றி சொல்லணும், அவங்களால தான் இப்போ அவங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா பணமும் கிடச்சிருக்கு, நிறைய லாபமும் கிடச்சிருக்குன்னு ஸ்ருதி மீனாவை விட்டு கொடுக்காம ரொம்பவே பெருமையாக பேச இங்கே முத்து சந்தோஷப்படுறாரு. உடனே முத்து அண்ணாமலை கிட்ட, இந்த வீட்டில் உள்ளவங்களும் மீனா வெளியில போய் சம்பாதிக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க, அதே மாதிரி வெளியில உள்ளவங்களும் மீனா நல்லபடியாக முன்னேறக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. யார் என்ன சொன்னாலும் யார் என்ன நினைச்சாலும் மீனா கண்டிப்பா பெருசா சாதிக்க தான் போறா, யாராலையும் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு விஜயாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே முத்து சொல்றாரு. அதுக்குடனே அண்ணாமலை, என்ன முத்து நீ யாரை பார்த்து சொல்ற, உங்க அம்மாவையான்னு கேட்க, இதெல்லாம் நான் சொல்லணுமாப்பா, அவங்களுக்கு தானே மீனா வேலைக்கு போறது பிடிக்காது, யார் கூடயோ சேர்ந்து திட்டம் போட்டு கூட இவங்க பெரிய பிரச்சனையை செஞ்சிருக்கலாம் ஏமா அப்படின்னு கேட்க, எனக்கு என்ன தெரியும்? என்ன முத்து, தேவையில்லாம இந்த பிரச்சனையை என் பக்கம் திருப்பணும்னு பாக்குறியா? சவாரி முடிச்சுட்டு வந்த உடனே நீ உன் வேலையை ஆரம்பிச்சிட்டியா முத்து? போய் வேற வேலை இருந்தா போய் பாரு. மீனா முதல்ல முத்துவை கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லிடுறாங்க விஜயா. அண்ணாமலைக்கு விஜயா மேல சந்தேகமா இருக்கு. ஒருவேளை முன்னாடி மாதிரியே சிந்தாமணி கூட சேர்ந்து இப்படி பிரச்சனை செஞ்சிருப்பாளோ, அதை தான் முத்து இப்படி சொல்லிட்டு போறானோ அப்படின்னு நினைக்கிறாரு. இதனால பெரிய பிரச்சனை நம்மளுக்கு வந்துடக்கூடாதுன்னு விஜயா அங்கிருந்து மெதுவா ரூமுக்கு போறாங்க. அந்த சமயம் அங்க வந்த ரோகிணி, என்ன ஆண்டி இது, முத்து வந்த உடனே உங்களை சந்தேகப்பட்டு பேசுறாரு. ஆமா, அந்த சிந்தாமணியால மீனாவுக்கு பணமே கிடைக்கல, மீனா அவமானப்பட்டு நின்னாங்க, இனி மீனா வெளியில வேலைக்கே போக மாட்டாங்கன்னுலாம் சொன்னீங்களே, இப்ப என்ன முத்து என்னென்னமோ சொல்றாரு? மீனாக்கு அப்ப பணம் கிடைச்சிருச்சா? மீனா புத்திசாலித்தனமா சிந்தாமணி கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டாங்களா? என்ன ஆண்டி நீங்க நீங்க போட்ட திட்டம் தான் ஒன்றும் இல்லாம ஆகுதுன்னா அந்த சிந்தாமணி போட்ட திட்டமும் ஒன்றும் இல்லாம ஆயிடுச்சா அந்த மீனாவால? ஸ்ருதி சொன்ன மாதிரி இந்த மீனா ரொம்ப புத்திசாலியா தான் இருந்திருக்காங்க. அதனாலதான் சிந்தாமணியவே ஏமாத்தி அவங்க கிட்ட இருந்து பணத்தை வாங்கியிருக்காங்க பாருங்க. இனி நீங்களே நினைச்சாலும் சாதாரணமா முத்து மீனாவை வீட்டை விட்டு வெளியில அனுப்ப முடியாது போல. அதுவும் இந்த முத்து வந்த உடனே பிரச்சனையை ஆரம்பிச்சிட்டாரு. இன்னும் என்னெல்லாம் செய்ய போறாங்களோ தெரியல. இவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருந்தா நாம யாரும் நிம்மதியா இருக்கவே முடியாது ஆண்டி, நீங்க தான் ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி போறாங்க. ரோகிணி சொன்னதையே யோசிச்சு விஜயாவுக்கு ரொம்ப கோவம் வருது. மீனாவுக்கு மறுபடியும் பணம் கிடைச்ச திமிருல இந்த முத்து என்னை பார்த்து முறைச்சிக்கிட்டே நான் தான் இந்த பிரச்சனைக்கு காரணம்ன்ற மாதிரி பேசுறான். உண்மையாவே சிந்தாமணி கிட்ட பேசி நான் தான் இதெல்லாம் செய்ய சொன்னேன்னு தெரிஞ்சா இந்த முத்து என்ன சும்மா விடமாட்டான் போலயே. அப்படி எதுவும் நடக்கிறதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியில அனுப்பியாகணும். என் பேச்சை கேட்காத யாரும் என் வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு விஜயா நினைக்கிறாங்க. இங்க முத்து சவாரிக்கு போயிட்டு வந்ததால மீனாவுக்காக ஸ்வீட் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம, மீனா, நான் நானும் நீயும் இன்னைக்கு வெளியில போய் சாப்பிடலாம், வீட்டில் நீ ஒன்றும் சமைக்க வேண்டாம், வீட்டில் வேற யாராவது சமைக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க. இல்லைங்க, நாம வெளியில போனாலும் நான் சமைச்சு வைக்கலன்னா மாமா என்ன சாப்பிடுவாங்க? மாமாவுக்காக தான் நான் எல்லாம் பொறுமையாக சமைச்சு வச்சிட்ருக்கேன், நாம் வெளியில் போய் சாப்பிடலாங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. இவ்வளோ ஸ்வீட் வாங்கிட்டு வந்திருக்கீங்களே அப்படின்னு கேட்க, நீ இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் உங்கள் அம்மா கிட்ட கொடு. அது மட்டும் இல்லாமல் பார்வதி அத்தை வீட்டில் தனியாக இருக்காங்க. நான் இப்படி எங்கேயாவது வெளியில் போகும்போது என்ன வாங்கினாலும் பார்வதி அத்தைக்கும் சேர்த்து தான் வாங்குவேன். இந்த ஸ்வீட்டெல்லாம் நான் அப்படியே பார்வதி அத்தை வீட்டில் கொண்டு போய் கொடுத்துட்றேன் அப்படின்னு மீனா கிட்ட முத்து ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காரு. இங்கே எப்பயும் போல் பார்வதியோட வீட்டுக்கு விஜயா கிளம்பி போகிறாங்க. அங்கே போன விஜயாவும் ரொம்ப கோவமாகவே இருக்கிறாங்க. இதை பார்த்த பார்வதி, என்ன விஜயா என்னாச்சு, நீ என்ன பெருசாக திட்டம் போட்டு ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சா என்னன்னு கேட்க, அதான் உனக்கே எல்லாம் தெரியுதே, எல்லாத்துக்கும் காரணம் அந்த சிந்தாமணி தான். சிந்தாமணி என்னவோ பெருசாக பேசுனாங்க, அவங்கள மிஞ்ச ஆள் இல்லை, இந்த மீனா வெளியில் வேலைக்கு போக மாட்டான்னு. அவ என்னடா நான் புதுசு புதுசாக டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செஞ்சிட்ருக்கா, வீட்டு வேலையை செய்ய சொன்னால் எதிர்த்து பேசுகிறா, ஒன்றும் புரியல, என்ன நடக்குதுன்னே தெரியல அப்படின்னு சொல்ல சிந்தாமணி மெதுவாக அங்கே வராங்க. சிந்தாமணியை பார்த்த உடனே இங்கே விஜயா கேட்குறாங்க, என்ன சிந்தாமணி, நீங்கள் தான் எதுவும் செய்ய முடியாதுன்னு அமைதியாக இருக்க வேண்டியதானே? மீனாவால் நல்லா அவமானப்பட்டீங்களா? இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? என் மருமக மீனாவை பற்றி நீங்கள் தப்பாக பேசுனீங்கல்ல, இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டீங்களா மீனா எவ்வளோ பெரிய புத்திசாலி திறமசாலின்னு? அவளெல்லாம் உங்களால் மட்டும் இல்லை, என்னாலையும் எதுவுமே செய்ய முடியல. நானே அவமானப்பட்டு நின்னேன், இப்போ உங்களுக்கும் நல்ல அவமானம் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சிந்தாமணியும், உங்கள் மருமக மீனாவால் நான் அவமானப்பட்டு நின்னது மட்டும் இல்லை, எங்கே போனாலும் எனக்கு டெக்கரேஷனோட தர மாட்டேங்கிறாங்க, நான் ஏமாத்திட்டேன்னு சொல்லி எல்லாருக்கும் தெரிய வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் மீனாவுக்கு டெக்கரேஷன் ஆர்டரை தேடி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா அவள் தான் நேர்மையாக வேலை செய்கிறாளாம். என்னை பார்த்தா மற்றவங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. மீனாவுக்கு பேசாமல் பிரச்சனை செய்யாமே இருந்திருக்கலாம் போல. உங்களுக்காக தானே உங்கள் மருமக மீனாவை அவமானப்படுத்தணும்னு நான் நினச்சேன். நீங்கள் என்ன இப்படி என்ன அவமானப்பட்டு நிற்கிறத பார்த்துட்டு சந்தோஷப்படுறீங்க? உங்கள் மருமகளை பெரிய புத்திசாலி திறமசாலின்னு ஏன் முன்னாடியே சொல்கிறீங்களே, என்ன மேடம் இதெல்லாம் அப்படின்னு இங்கே விஜயா கிட்ட கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு விஜயாவும், நானே பார்த்துக்கிறேன், என் மருமக கிட்ட என்ன சொன்னா என்ன செஞ்சா அவள் என் பேச்சை கேட்பான்னு எனக்கு தெரியும். அப்படி மீனா நான் சொல்கிறத கேட்கலன்னா மீனா முத்துவை என் வீட்டிலேருந்து நான் வெளியில் அனுப்புகிறேன். அதுக்காக நீங்கள் ஒன்றும் அவமானப்பட்டு நிற்க வேண்டாம். சிந்தாமணி, அந்த மீனா சாதாரண ஆளே இல்லை. நினச்ச மாதிரி அவளை வந்து வேலை செய்ய விடாமல் செய்கிறதுக்கு அவள் நினச்சதை செஞ்சு சாதிச்சு காட்டிட்டா. அதனால் அந்த முத்து என்னையே ரொம்ப ஏளனமாக பேசி அவமானப்படுத்துகிறான், மீனாவுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறான். இதெல்லாம் அந்த மீனா சம்பாதிக்கிற திமிரில் தானே ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் சரியான பதில் எப்படி கொடுக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் டான்ஸ் கிளாஸ்க்கு வந்தீங்களா, டான்ஸை கற்றுக்கிட்டீங்களா, உங்கள் வேலையை பார்த்தீங்களான்னு மட்டும் இருங்க. இனி மீனா விஷயத்தில் நீங்கள் தலையிடவே வேண்டாம் அப்படின்னு விஜயா சொல்லிடுறாங்க. என்ன மேடம் நீங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம், அந்த மீனாவை அவமானப்படுத்தலாம், மீனா இனி டெக்கரேஷன் ஆர்டரே செய்ய விடாமல் செஞ்சு மீனாக்கு எந்த பணமும் கிடைக்காம செஞ்சால் நீங்கள் சந்தோஷப்படுவீங்கன்னு தான் உங்களுக்கு உதவி செஞ்சேன். எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான் மேடம். உங்கள் மருமகளை உங்களுக்கு பிடிக்காது, அதனால உங்கள் மருமகளை நான் அவமானப்படுத்தினா நீங்கள் சந்தோஷப்படுவீங்கன்னு நினச்சேன். ஆனால் இப்படி நடக்க போய் என்னெல்லாம் நீங்கள் எப்படிலாம் தப்பாக பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு மீனாவும் சிந்தாமணியும் பேசிகிட்டு இருக்க அந்த சமயம் பார்வதியோட வீட்டுக்கு சவாரியிலேருந்து சவாரி முடிச்சுட்டு வந்த முத்து ஸ்வீட்டெல்லாம் ஏற்கனவே கொண்டு போகணும்னு மீனா கிட்ட சொன்னதால இங்கே சவாரிக்கு போகும்போது ஸ்வீட்டெல்லாம் எடுத்துகிட்டு வர இப்படி தன்னுடைய அம்மாவும் சிந்தாமணியும் பேசிகிட்டு இருக்க எல்லாத்தையுமே கேட்டுடுறாரு. முத்துக்கு ஒரு பக்கம் ரொம்ப கோவம் வந்தாலும் என் அம்மாவே இப்படி என்னை புரிஞ்சுக்காம மீனாவை மருமகளாக ஏற்றுக்காம இப்படியெல்லாம் சிந்தாமணி கூட சேர்ந்து திட்டம்லாம் போட்டிருக்காங்களே, நான் தான் படிக்கல, எங்கள் அம்மா நினச்ச மாதிரி நான் இல்லைன்னு என்ன மகனாக ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்கன்னா. வீட்டுக்கு வந்த மருமக மீனா அவள் எவ்வளோ பொறுப்பாக வீட்டு வேலையெல்லாம் செய்கிறா, என் அப்பா அம்மா பேச்சை அவ்வளோ நல்லா கேட்குறா, வீட்டு வேலையை செய்யாதன்னு நான் சொன்னா கூட என் அப்பாவை அவ்வளோ நல்லா கவனிச்சுக்கிறா. மீனாவை எதுக்கு மருமகளாக ஏற்றுக்காம அவள் வேலைக்கு போகக்கூடாதுன்னு அம்மா ஏன் இப்படி நினைக்கிறாங்க? இந்த விஷயத்த இப்படியே விட்டால் சரிப்பட்டு வராது. ஏற்கனவே ஒரு பெரிய ஆர்டர் கிடைச்சப்ப தனக்கு ரொம்ப முடியலன்னு அங்கே டெக்கரேஷன் ஆர்டர் செய்ய விடாமல் வீட்டிலேயே இருக்க வச்சாங்க மீனாவை. இப்போ என்னடானா இந்த சிந்தாமணி மறுபடியும் மீனாவுக்கு பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் கிடைச்ச உடனே இப்படி பணம் கிடைக்கக்கூடாது, சம்பளமே வரக்கூடாதுன்னு பெருசாக திட்டம் போட்டிருக்காங்க. இதே மாதிரி போனால் மீனா ரொம்ப கஷ்டப்பட்டுருவா. அவளே இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறணுன்ற ஆசையில் இருக்கா. அதனால மீனாவுக்காக இவங்க ரெண்டு பேரையும் நாம சும்மா விடக்கூடாது. அப்பா கிட்ட சொல்லி முதல்ல அம்மாவுக்கு சரியான பதில் வாங்கி தரணும். இனி அம்மா சிந்தாமணி கிட்ட பேசாதபடி செய்யணும். சிந்தாமணியை அப்புறம் நான் கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஸ்வீட்டை கொடுக்க போன முத்து எல்லா விஷயமும் தெரிஞ்சதால கண் கலங்கி போய் நிற்கிறாரு. எனக்கும் இவங்க அம்மா தான், ஆனால் எப்படி ரவியவும் மனோஜையும் நல்லா பார்த்துக்கிறாங்களோ அந்த அன்பு எனக்கு எங்கள் அம்மா கிட்ட இருந்து கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அங்கே சிந்தாமணி உடனே தனக்கு ஒரு வேலை வந்ததுன்னு அங்கே டான்ஸ் கிளாஸ்லேருந்து கிளம்பிடுறாங்க. உடனே விஜயாவும், என்ன இன்னைக்கு எனக்கு எந்த வேலையும் செய்ய முடியாது பார்வதி, பேசாமல் நானும் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு கிளம்பிடுறாங்க. அங்கே தனியாக நின்றுட்டு இருந்த முத்து கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லாரும் வெளியில் போனதை பார்த்துட்டு பார்வதிக்கு ஸ்வீட்டெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. உடனே பார்வதியும் முத்துவை பார்த்து ரொம்ப சந்தோஷமா, என்னப்பா முத்து நீ பெருசாக சவாரிக்கு போயிருக்கேன்னு விஜயா சொன்னா, திரும்பி வந்துட்டியாப்பா, எப்படி இருக்க அப்படின்னு கேட்க, ரொம்ப நல்லா இருக்கேன் அத்தை, ஆனால் என்ன என் அம்மா தான் திருந்த மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்ல, என்னப்பா உன் அம்மாவும் சிந்தாமணியும் பேசிகிட்டு இருந்த எல்லாத்தையும் கேட்டுட்டியா என்ன அப்படின்னு பார்வதி கேட்குறாங்க. உடனே இங்கே முத்துவும் கண் கலங்கிக்கிட்டே, என் அம்மா என்னை மகனாக ஏற்றுக்கல, அப்புறம் என்ன செய்வாங்க, இந்த மாதிரி தான் திட்டம் போடுவாங்க. என் அம்மா திருந்தாததுக்கு காரணம் சிந்தாமணியாக இருந்தாலும் முன்னாடி இருந்தே என் அம்மா இப்படி தானே. இப்போ மீனாவும் எங்கள் அம்மா கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டு முழிக்கிறா, என்ன செய்ய, என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்ட மீனாவுக்கும் என் நிலமை தான் கிடச்சிருக்கு. இந்தாங்கத்த உங்களுக்கு தான் நான் சவாரியிலேருந்து வரும்போது ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு முத்து கிளம்ப உடனே பார்வதி கண் கலங்கிக்கிட்டே, நானும் உனக்கு ஒரு அம்மா மாதிரி தான், நீ கவலைப்படாத முத்து, சீக்கிரமாகவே இங்கே வந்து விஜயாவோட மனசு மாறி உன்னையும் மீனாவையும் ஏற்றுப்பா. நீயே பார்த்தல்ல சிந்தாமணிலாம் ஒரு ஆளுன்னு, அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு இந்த விஜயா என்னெல்லாம் செய்கிறான்னு. மீனா வேலைக்கு போகிறது உன் அம்மாவுக்கு பிடிக்கல, அதனால தான் இப்படி திட்டம் போடுறேன்னு சொல்லி மீனாவால் அவமானப்பட்டு நிற்கிறா. நீ இதெல்லாம் பெருசாக நினச்சிக்காத, அதான் விஜயாவை பற்றி உனக்கும் மீனாவுக்கும் நல்லா தெரியும்ல, எனக்கு நீ ஸ்வீட்டெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குற, நீயும் மீனாவும் எப்பயுமே நல்லா இருக்கணும், சீக்கிரமாகவே விஜயா திருந்துவா. இதை பற்றி முதல்ல அண்ணாமலை அண்ணங்கிட்ட சொல்லு, அப்போவாவது இந்த விஜயா திருந்துறாளான்னு பார்ப்போம். வீட்டில் உள்ளவங்க திட்டி அவளை கொஞ்சம் திருத்தி வைங்க, இனி சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு இப்படியெல்லாம் செய்யக்கூடாதுன்னு அண்ணாமலை அண்ணன் சொன்னாவாது விஜயா கேட்குறாளான்னு பார்ப்போம் அப்படின்னு பார்வதி சொல்ல, நான் அதெல்லாம் பார்த்துக்கிறேன் அத்தை, நீங்கள் இந்த ஸ்வீட்டெல்லாம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து அவங்க சவாரிக்கு கிளம்பிடுறாரு. மீனா எப்பயும் போல் பூவெல்லாம் கொடுத்துட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டு வேலையெல்லாம் செய்கிறாங்க. விஜயாவுக்கு இதை பார்க்க கொஞ்சம் கூட பிடிக்கல. எப்பயும் போல் மீனா கிட்ட அந்த வேலையை செய் இந்த வேலையை செய்யு ஒவ்வொரு வேலையாக சொல்லிட்டு இருக்காங்க. மீனாக்கு நிற்க கூட நேரம் இல்லாமல் ரெஸ்ட் எடுக்க கூட நேரம் இல்லாமல் விஜயா சொன்ன ஒவ்வொன்றையும் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் மீனா அப்போ தான் நினைக்கிறாங்க, ரோகிணியும் இருக்காங்க ஸ்ருதியும் இருக்காங்க, ஆனால் அத்தை எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ வேலை சொல்லிகிட்டு இருக்காங்க, வெளியில் போயிட்டு வந்திருக்கேன், வேலை செஞ்சுட்டு வந்திருக்கேன், ஆனால் கொஞ்சம் கூட வீட்டில் வந்து ரெஸ்ட் எடுக்க முடியலையே அப்படின்னு மீனா யோசிச்சுக்கிட்டே கண் கலங்கிக்கிட்டே எல்லா வேலையும் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல், என்ன மீனா செஞ்சிட்ருக்க, இவ்வளோ நேரம் நான் பாரு உட்காந்துக்கிட்டே இருக்கேன், எனக்கு காஃபி கொண்டு வா அப்படின்னு சொல்ல காஃபியெல்லாம் கொண்டு வந்து மீனா கொடுக்குறாங்க. அந்த சமயம் முத்து வந்த உடனே, என்ன மீனா, ரெண்டு மூணு டெக்கரேஷன் ஆர்டர் இருக்குன்னு அங்கே இங்கேன்னு போயிட்டு வந்தியே, வீட்டில் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே? இவ்வளோ நேரம் நீ கிச்சன்லேருந்து தனியாக வேலை பார்க்கணுமா என்ன? எங்கள் அம்மா சும்மா தானே இருக்காங்க, வேலை பார்க்க சொல்ல வேண்டியதானே அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. உடனே அண்ணாமலையும் சரியாக சொன்ன முத்து, வீட்டில் சும்மா இருந்தாலும் இருப்பாளே தவிர்த்து ஆனால் விஜயா எந்த வேலையும் செய்ய மாட்டா. வீட்டுக்கு வந்த மீனா கஷ்டப்பட்டு வீட்டு வேலையவும் செஞ்சு வெளியில் இருக்க வேலையவும் செய்யணும், அப்படி தானே விஜயா அப்படின்னு கேட்க, ஏங்க நானா சொன்னேன் வெளியில் போய் வேலை பார்த்து சம்பாத்தியம் பண்ணி கொண்டு வந்து என்கிட்ட கொடுன்னு? சம்பாதிக்கிற பணத்தையே அவ தரதில்ல. அவள் வேலைக்கு போனால் எனக்கு என்ன, போகலைன்னா எனக்கு என்ன? இந்த மீனாவும் முத்துவும் சம்பாதிக்கிற பணத்தை என்னவோ என்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குற மாதிரி பேசுகிறீங்க. அவங்களா சம்பாதிக்கிறாங்க, அவங்களா சேர்த்து வைக்கிறாங்க, அவங்களா செலவு செய்கிறாங்க. இதில் நான் என்னங்க சொல்கிறதுக்கு இருக்குது? மீனா வீட்டு வேலையை செய்யணும், அவ்வளவுதான். மற்றபடி எனக்கு இதை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே முத்துவும், என்னம்மா இப்படி சொல்லிட்டீங்க? பிரச்சனை செய்கிறதே நீங்கள் தானே சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு, எதுவும் எனக்கும் மீனாவுக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்க, உடனே அண்ணாமலையும் என்ன முத்து சொல்லிட்டு இருக்க, பிரச்சனை செஞ்சது விஜயாவா அப்படின்னு கேட்க, உடனே மீனா என்னங்க வந்த உடனே ஆரம்பிக்கிறீங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க. அத்தையை பற்றி மாமா கிட்ட சொன்னால் மாமாவுக்கு ரொம்ப கோவம் வரும், இப்போதைக்கு எதுவும் சொல்ல வேண்டாங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. உடனே முத்துவும் நீ சும்மா இரு மீனா, நீ தான் என் அம்மா மேலே பாசம் வச்சிருக்க, மரியாதை வச்சிருக்க. ஆனால் என் அம்மா உன்னை எப்படி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பலான்னு சிந்தாமணி கூட சேர்ந்து திட்டம் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல, என்னது மீனாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப விஜயா திட்டம் போட்டாளா? என்ன விஜயா என்ன செஞ்சு வச்சிருக்க அப்படின்னு அண்ணாமலை கேட்க, ஒன்றும் இல்லைங்க, இந்த முத்து ஏதோ பொய் சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. நானா பொய் சொல்கிறேன்? நீங்கள் தாமா பொய் சொல்கிறீங்க. இன்னைக்கு நான் பார்வதி அத்தை வீட்டுக்கு வந்தேன், நீங்கள் சிந்தாமணி கிட்ட பேசிட்டு இருந்த எல்லாத்தையுமே நான் கேட்டேன். அப்படி மீனா என்னம்மா தப்பு பண்ணிட்டான்னு மீனாவை எப்போ பார்த்தாலும் அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறீங்க? இப்போ பெருசாக ஒரு டெக்கரேஷன் ஆர்டரை மீனா செஞ்சு பணம் கிடைக்காம கஷ்டப்பட்டாளப்பா, அதுக்கு காரணம் சிந்தாமணி மட்டும் இல்லை, சிந்தாமணிக்கு துணையாக இருந்த அம்மாவும் தான்ப்பா. எல்லா உண்மையும் எனக்கு தெரிய வந்துருச்சு. எல்லாத்தையும் அம்மா பேசும்போதே நான் கேட்டேன்ப்பா. எனக்கே கொஞ்சம் ஒன்றும் பேச முடியாமல் கண் கலங்கி நின்ன தெரியுமா? என்னதான் அம்மாவுக்கு பிடிக்கல, அதே மாதிரி பொறுப்பாக இருக்கிற மீனாவையும் மருமகளாக ஏற்றுக்காம இப்படி பிரச்சனை செஞ்சா என்னப்பா செய்கிறது? அதுவும் நான் இல்லாதப்ப மீனா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பா. செஞ்ச வேலைக்கு செஞ்ச நல்ல ஒரு வருமானம் வரும்னு நினச்சப்ப அந்த வருமானமே வராமல் அது துணையாக நானும் இல்லாமல் மீனா எங்கெல்லாம் போயிருப்பா, அழுதுருப்பா, கஷ்டப்பட்டிருப்பா. அதெல்லாம் பார்த்து அம்மா சந்தோஷப்பட்டிருக்காங்கப்பா. ஆனால் மீனாவை மருமகளாக ஏற்றுக்க மாட்டாங்க. இவங்க சொல்கிற வேலையெல்லாம் மீனா செய்யணும், அதுக்கு எதுக்குப்பா மீனா இந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னு முத்து ரொம்ப கோவமாக கேள்வி கேட்குறாரு. உடனே அண்ணாமலையும் கொஞ்சம் பொறுமையாக இரு முத்து, நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரியல. அது மட்டும் இல்லாமல் இந்த விஜயாவால் பெருசாக பிரச்சனை வந்திருக்குன்னு மட்டும் நல்லா தெரியுது. அப்படி பார்வதியோட வீட்டில் நீ என்ன தான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட? ஏமா மீனா, அப்போ நீ பிரச்சனையாகி நீ அழுததுக்கு காரணம் இந்த விஜயா தானம்மா? இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா முன்னாடியே என்கிட்ட சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொல்ல, அது எப்படிப்பா மீனா சொல்லுவா? நீங்கள் கஷ்டப்படுவீங்கன்னு மீனாவுக்கு தான் தெரியுமே. உங்களுக்காக தான்ப்பா மீனா எல்லாத்தையும் பொறுமையாக தாங்கிக்கிட்டு அமைதியாக இருக்கா. ஏன்னா நீங்கள் தானேப்பா மீனாவை இந்த வீட்டுக்கு மருமகளாக கூட்டிகிட்டு வந்தீங்க.
நீங்கள் எதுலையும் அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்னு மீனா நினைக்கிறாப்பா. ஆனால் எப்போ பார்த்தாலும் மீனா அவமானப்படணும் தலகுனியணும்னு அம்மா நினைக்கிறாங்கப்பா. மீனாவுக்கு சப்போர்ட் பண்ண இந்த வீட்டில் நான் மட்டும்தானப்பா இருக்கேன் அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே முத்து கேள்வி கேட்குறாரு. அதுக்குடனே இங்கே அண்ணாமலையும், ஏன் நான் இல்லையா, மீனாவுக்கு சப்போர்ட் பண்ண நானும் இருக்க முத்து, ஆனால் உண்மை என்னன்னு சொல்லு, இந்த விஜயாவை நான் கேள்வி கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு அண்ணாமலை. உடனே இங்கே முத்துவும் தனக்கு தெரிஞ்ச உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. சிந்தாமணிக்கு மீனாவை பிடிக்காது, அதனால மீனாவுக்கு பெருசாக வேலையெல்லாம் கிடைச்சா தனக்கு எந்த டெக்கரேஷன் ஆர்டரும் வராதோ அப்படின்ற ஒரு எண்ணத்தில் அம்மா கூட சேர்ந்துக்கிட்டு ஒவ்வொரு பிரச்சனையாக தந்துட்டுருக்காங்க. ஆனால் அம்மாவுக்கு எல்லாமே தெரியும், எதுவும் தெரியாத மாதிரி நம்மக்கிட்ட நடிச்சிட்டு இருக்காங்கப்பா. இந்த பிரச்சனை வர்றதுக்கு காரணமும் அம்மாவும் சிந்தாமணியும் தான்ப்பா அப்படின்ற தனக்கு தெரிஞ்ச உண்மையை சொல்ல உடனே அண்ணாமலை, விஜயா இதெல்லாம் உண்மையா, முத்து மீனா சொல்றது உண்மையா அப்படின்னு கேட்க, இல்லைங்க சிந்தாமணியும் எனக்கு தெரியும், அவங்க திட்டம் போட்டால் நான் என்னங்க செய்வேன், இதில் தேவையில்லாமல் முத்துவும் மீனாவும் பொய் சொல்கிறாங்க, உன உங்களுக்கும் எனக்கும் பிரச்சனை வரணுன்றதுக்காகவே இவங்க ரெண்டு பேரும் இப்படி ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காங்க, இல்லைங்க எனக்கு எதுவும் தெரியாதுங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே வாயை மூடு விஜயா, நீ தான் பொய் சொல்லுவ, முத்துவும் மீனாவும் பொய் சொல்ல மாட்டாங்க, உண்மையை சொல்றியா இல்லையா அப்படின்னு மீனா முன்னாடியே விஜயாவை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. அண்ணாமலை இப்படி சொன்னதை கேட்டு இங்கே வெளுத்து வாங்கின உடனே விஜயா அழ ஆரம்பிக்கிறாங்க. சொல்லிடுறேங்க, உண்மையை சொல்லிடுறேன். அந்த சிந்தாமணி டான்ஸ் கிளாஸ்க்கு வந்தாங்க, அவங்களுக்கு மீனாவை பிடிக்காது, எனக்கும் மீனாவை பிடிக்காது, அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து தாங்க திட்டம் போட்டு மீனா வெளியில் வேலைக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ஏதாவது பிரச்சனை செய்யணும்னு நினச்சோம். எனக்காக சிந்தாமணி இப்படி செஞ்சாங்க, அதான் இந்த மீனாவுக்கு பணம் கிடச்சிருச்சுல, அப்புறம் எதுக்குங்க என்ன வெளுத்து வாங்குறீங்க, ஏன் முத்து நீ சும்மா இருக்க மாட்டியா அப்படின்னு கேட்க, இப்போ நீங்கள் சும்மா இருப்பீங்க, இன்னும் கொஞ்ச நாளையில மீனாக்கு மறுபடியும் ஒரு பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்கும், நீங்கள் சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு பிரச்சனை செய்வீங்க, அதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா? இதில் மீனாவையும் என்னையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு வேற பேசிக்கிறாங்கப்பா, நாங்கள் என்னப்பா தப்பு செஞ்சோம் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. உடனே இங்கே வந்து அண்ணாமலை சொல்கிறாங்க, நீ செய்கிற தப்புக்கு விஜயா நான் உன் கூட வாழவே கூடாது தெரியுமா, நீ ஒரு நல்ல மனைவியாக எனக்கு இருந்ததே கிடையாது. அப்படி இருக்கும்போது போனால் போதுன்னு நானும் பொறுமையாக போனால் நீ என்னடானா உனக்கு தெரிஞ்ச மாதிரி எல்லாத்தையும் செஞ்சிட்ருக்கல, மீனா முத்து வீட்டை விட்டு வெளியில் போகணுமா, அவங்க என்ன தப்பு செஞ்சாங்க முதல்ல அதை சொல்லு அப்படின்னு கேட்க, இல்லைங்க எனக்கு இந்த மீனாவையும் முத்துவையும் கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை, பார்த்தீங்களா நேற்று தான் சவாரியிலேருந்து வந்தான் முத்து, அதுக்குள்ளே எவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சிட்டான், என்னை அவமானப்படுத்தி இப்படி நிற்க வைக்கிறானேங்க, அப்போ எப்படிங்க இந்த முத்து வீட்டில் இருக்கணும்னு நான் நினைப்பேன், அதனால் இவங்க ரெண்டு பேரையும் பேசாமல் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுங்க, அப்போ தான் நான் நிம்மதியாக இருக்க முடியும், என் மருமக ரோஹிணி மனோஜினி எல்லாரும் நிம்மதியாக இருக்க முடியுங்க அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. உடனே அண்ணாமலை, விஜயா உனக்கு எவ்வளோ திமிர் இருந்தா என் முன்னாடியே முத்து மீனாவை இப்படி தப்பாக பேசி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு சொல்லியிருப்ப, உனக்கு உன் பணக்கார மருமக ரோகிணி பெருசுன்னா நீ அவங்க கிட்ட பேசிக்க என்ன வேணாலும் செய், ஆனால் மீனாவுக்கு எப்படி நீ பிரச்சனை செய்வ, உனக்கு முதல்ல என்ன தகுதி இருக்கு மீனாவுக்கு பிரச்சனை செய்யறதுக்கு, மீனாவை மருமகளாக ஏற்றுக்க மாட்டல, அப்போ மீனா செஞ்சு தர சாப்பாடை சாப்பிட்டுட்டு அமைதியாக இருக்க வேண்டியதானே, அதென்ன சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு பிரச்சனை செய்யறது, பார்வதியே இதை பற்றி இங்கே முத்துக்கிட்ட சொல்லியிருக்கானா, நீ என்ன தேவையில்லாத வேலையெல்லாம் செய்கிற, வீட்டில் ஒன்றும் தெரியாத மாதிரி இருந்துக்கிட்டு அங்கே டான்ஸ் கிளாஸ்க்கு போகிறேன்னு சொல்லி சிந்தாமணி கூட சேர்ந்து திட்டம் வேற போடுறியா, இதெல்லாம் தப்புன்னு புரியாது. ஒரு நல்ல மாமியாராக இருந்தால் மூணு மருமகளையும் ஒரே மாதிரி பார்க்கணும். ஆனால் நீ அப்படிதான் நல்ல மாமியார் இல்லையே, அதனால மீனாவையும் ஏற்றுக்க மாட்டேங்கிற. ஆனால் மீனா உன்னை மாமியாராக பார்த்து உனக்கு என்ன வேணும்னு பார்த்து பார்த்து செய்கிறாள், அதனால தான் நீ சொல்கிற வேலையெல்லாம் அவள் செஞ்சு கொடுக்குறாள், அதனால தான் அவள் வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு நினைக்கிறியா? மீனா மட்டும் வீட்டை விட்டு வெளியில் போனால் வீட்டு வேலை எல்லாத்தையும் நீ தான் செய்யணும். அதே மாதிரி உன் ரெண்டு மருமகளும் உன்னை கண்டுக்க கூட மாட்டாங்க, சாப்பிட்டியான்னு கூட கேட்க மாட்டாங்க. ஏன் உனக்கு முடியாமல் இருந்தால் கூட என்ன ஏதுன்னு பார்க்க மாட்டாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போகணுன்னா கூட உனக்கு உதவின்னு முத முதல்ல வந்து செய்ய போகிறது முத்துவும் மீனாவும் மட்டும்தான். ஆனால் அவங்க அருமை பெருமை உனக்கு என்னன்னு புரியாதுல்ல. நீ எல்லாம் என்ன ஆளுன்னே தெரியல. உன்னை போய் இத்தனை நாள் பொறுமையாக சகிச்சுக்கிட்டு எல்லா பிரச்சனையும் தாங்கிட்டு தாங்கிக்கிட்டு இருந்தது தான் பெரிய தப்பு அப்படின்னு எல்லாரும் முன்னாடியும் விஜயாவை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. இதை பார்த்துட்டு இருந்தா ரோகிணி நினைக்கிறாங்க, விஜயாத்த மீனா முத்துவை வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும்னு இப்படி திட்டம் போட்டதுக்கே அண்ணாமலை மாமா கோவமா விஜயாத்தையை வெளுத்து வாங்குறாங்களே, இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் ஒரு வகையில் நானும்னு தெரிஞ்சா என்னையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்களோ, சும்மா விட மாட்டாங்க போல, அமைதியாக இருந்துட வேண்டியதான், யாருக்கும் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி போனால் இந்த முத்துவும் மீனாவும் என்னையும் சும்மா விட மாட்டாங்க அப்படின்னு ரோகிணி அமைதியாகவே பார்த்துட்டு இருக்காங்க. திருந்தாத உன் கூடலாம் வாழ எனக்கு பிடிக்கவே இல்லை விஜயா, பேசாமல் என் அம்மா வீட்டுக்கே போயிடலான்னு தோணுது. உன் கூட இருக்கணும்னு நீ நினச்சேன்னா நான் சொல்கிறத மட்டும்தான் நீ கேட்கணும். முத்து மீனா இனி வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு நீ பேசினா கூட நான் உன்னை சும்மா விட மாட்டேன். அதே மாதிரி மீனா செய்கிற வேலைக்கு உன்னாலையும் அந்த சிந்தாமணியாலையும் என்னைக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு மீனா முத்துக்கு பிரச்சனை செய்கிறது, மீனாவை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறது, அவங்கள வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறதுன்னு இப்படி ஏதாவது செஞ்சுட்டு இருந்தேன்னு வையேன், நீ எனக்கு வேண்டவே வேண்டான்னு முடிவெடுத்துட்டு என் அம்மா கூட போய் சந்தோஷமா அந்த வீட்டில் இருந்துருவேன். அப்புறம் உன்னை திரும்பி கூட பார்க்க மாட்டேன் நினச்சிக்கோ. உனக்கு வர வேண்டிய சொத்து மனோஜுக்கு வர வேண்டிய சொத்துன்னு எல்லாத்தையும் மீனா முத்து பேர்லையே மாத்திருவேன். அப்புறம் நீ எதுவுமே கிடைக்காம இப்படிதான் தனியாக நிற்க வேண்டிய நிலமை உனக்கு வந்துடும். என் அருமை கூட இருக்கும்போது உனக்கு தெரியாது விஜயா. நான் என்னைக்கு நீ வேண்டான்னு சொல்லிட்டு என் அம்மா வீட்டுக்கு போறனோ அன்னைக்கு என்னை பற்றி நல்லாவே புரிஞ்சுப்ப. அதனால இப்பவே என் முன்னாடி நீ செஞ்ச எல்லா தப்புக்கும் முத்துக்கிட்டையும் மீனா கிட்டையும் உடனே மன்னிப்பு கேளு. அப்படி மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு அடம்பிடிச்சேன்னு வையி, நான் சொன்னதை செஞ்சிருவேன் விஜயா. நான் உன் கூட வாழ இந்த வீட்டில் இருக்கணுமா வேண்டாமான்னு இனி நீயே முடிவெடுத்துக்க விஜயா அப்படின்னு சொல்ல உடனே மனோஜும் அம்மா அழாதீங்கம்மா அப்படின்னு சொல்றாரு. அமைதியாரு மனோஜ், நீயும் திருந்த மாட்ட, உன் அம்மாவும் திருந்த மாட்டாங்க, அதனால தான் நான் இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கேன் அப்படின்னு இங்கே அண்ணாமலை ரொம்ப கோவமாக பேச உடனே இங்கே விஜயா அழுதுகிட்டு, என்னங்க நீங்கள் இப்படி என்னை விட்டு பிரிஞ்சு போயிடுவேன்னு சொல்கிறீங்க, அதுவும் இந்த மீனா முத்துவுக்காக நான் என்னங்க அப்படி பெரிய தப்பு செஞ்சுட்டேன், வீட்டில் எல்லாரும் சந்தோஷமாக ஒத்துமையாக இருக்கணும்னு நினைக்கிறேன், இதில் தப்பாங்க என்ன? இந்த மீனா முத்துவை மட்டும்தான் எனக்கு பிடிக்கல, அந்த மீனா கிட்ட போய் மன்னிப்பு கேட்க சொல்கிறீங்களே என்னங்க இது அப்படின்னு விஜயா அழுகுறாங்க. அதுக்குடனே இங்கே அண்ணாமலை, என்னது வீட்டில் எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும்னு நீ நினைக்கிறியா? என்னைக்கு அப்படி நினச்ச? அப்படி நினச்சிருந்தா உன்னால் வீட்டில் பிரச்சனையே வந்திருக்காதே. இப்படி பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்து மீனா அவமானப்பட்டு நிற்கிறதுக்கு காரணமே நீ தான். இதில் நீ குடும்பம் ஒத்துமையாக இருக்கணும்னு நினைக்கிறியா? நீ நல்ல மாமியாராக இருந்தா தானே அப்படி நினைக்கிறதுக்கு.
முதல்ல என்கிட்ட தேவையில்லாம பேசாத, நான் சொன்னதை செய். மீனா முத்துக்கிட்ட மன்னிப்பு கேளு. இனி அவங்கள வீட்டை விட்டு வெளியில போக சொல்லவே மாட்டேன்னு இங்க மன்னிப்பு கேட்டே ஆகணும். அப்படி இல்லைன்னா இப்போவே நான் கிளம்பிடுவேன். மீனா கிட்டேயும் முத்துக்கிட்டேயும் மன்னிப்பு கேட்குறியா இல்லையா அப்படின்னு அண்ணாமலை ரொம்ப கோவமா பேச உடனே இங்கே மீனாவும் வேண்டாம் மாமா, அத்தை எதுக்காக என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்? அவங்களும் எனக்கு ஒரு அம்மா மாதிரி தான். அவங்க என்கிட்ட மன்னிப்பு கேட்டு அதுக்கப்புறமா இதை ஒரு பெரிய பிரச்சனையாக்குவாங்க. வேண்டவே வேண்டாம் அத்தை, நீங்கள் இருங்க அத்தை, நான் வேணா உங்களுக்கு காஃபி போட்டு கொண்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்ல. நடிக்காத மீனா, நீ தானே நீ முத்துக்கிட்ட சொல்லி கொடுத்து இப்படி பிரச்சனை செய்ய வச்சு என்னை அவமானப்படுத்திட்ட. இப்போ என் வீட்டுக்காரர் என்னை விட்டு பிரிஞ்சு போறேன்னு சொல்கிறாருன்னா அதுக்கு காரணமே நீதான் மீனா. மறுபடியும் மறுபடியும் ரொம்ப நல்லவ மாதிரி பேசுறியா, என்னை ஏமாத்த பாக்குறியா? இதில் வேற உன்கிட்ட நான் மன்னிப்பு வேற கேட்கணுமா? இதில் நல்லவ மாதிரி என்கிட்ட பேசிட்டு இருக்கல அப்படின்னு விஜயா ரொம்ப கோவமா முறைக்கிறாங்க. அதுக்குடனே முத்துவும் பாத்தீங்களாப்பா, அம்மா திருந்தவே மாட்டாங்களாம், என்ன சொன்னாலும் அம்மாவை மாற்ற முடியாதுப்பா அப்படின்னு சொல்ல, விஜயா மாறணும்னு அவசியம் இல்லை, நான் இந்த வீட்டில் இருக்கணுன்ற அவசியமும் இல்லை. விஜயா நீ திருந்தாம இரு, நான் வீட்டை விட்டு வெளியில போகட்டுமா அப்படின்னு கேட்க, வேண்டாங்க, நீங்கள் எப்பயும் என் கூட தான் இருக்கணும், நீங்கள் இல்லைன்னா நான் எப்படிங்க தனியாக இருப்பேன், நீங்கள் எங்கேயும் போக வேண்டாம், நான் மீனா முத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொல்லி, மீனா முத்து என்னை மன்னிச்சிருங்க, இனி உங்கள் வழியில் வரமாட்டேன், உங்களுக்கு பிரச்சனை செய்ய மாட்டேன், சிந்தாமணி கூட சேர்ந்துக்கிட்டு பெருசாக திட்டம் போட்டு உன்னை அவமானப்படுத்த மாட்டேன் மீனா, என்னால் யாரும் இந்த வீட்டை விட்டு வெளியில் போகவும் வேண்டாம், என் வாழ்க்கையில் என் வீட்டுக்காரர் கண்டிப்பாக என் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை கிட்ட மன்னிப்பு கேட்டு நிற்கிறாங்க விஜயா. இதை பார்த்து அண்ணாமலை சொல்கிறாங்க, இப்படி நீ திருந்தி இருந்தா சரிதான், நான் எதுக்கு வீட்டை விட்டு வெளியில போகணும்னு நினைக்க போறேன், நீ திருந்தாம செய்யற பிரச்சனையால தான் உன் கூட வாழக்கூடாதுன்ற முடிவெடுத்துடணும் அப்படின்னு எனக்கு தோணுது, அதனால இனியாவது திருந்தி உன் வேலையை பாரு, அதை விட்டுட்டு உன்னால மீனாவுக்கு எந்த பிரச்சனையும் வந்துச்சு பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். முத்து இதை பற்றி இனி பேச வேண்டாம், நீ பாட்டுக்கு உன் வேலையை பாரு, இனி உன் அம்மாவை நான் கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு அண்ணாமலை ரொம்ப கோவமா விஜயாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே சொல்றாரு. விஜயா செஞ்ச தப்புக்கு விஜயாவை வெளுத்து வாங்கி முத்துக்கிட்டையும் மீனா கிட்டையும் அண்ணாமலை மன்னிப்பு கேட்க வைக்க போய் மீனா முன்னாடி அவமானப்பட்டு அழுதுகிட்டே நிற்கிறாங்க விஜயா. இதை பார்த்தா ரோகிணி நினைக்கிறாங்க, விஜயா அத்தைக்கே இந்த நிலைமைன்னா நம்மளை பத்தின உண்மையெல்லாம் தெரிஞ்சா அண்ணாமலை மாமா கோவமா நம்மளை வீட்டை விட்டே வெளியில அனுப்பிடுவாரு போலயே. இந்த விஜயாத்த என்ன பேச்சு பேசுவாங்க, அவங்களே முத்துக்கிட்டையும் மீனா கிட்டையும் மன்னிப்பு கேட்டு அவமானப்பட்டுல நிற்கிறாங்க அப்படின்னு நடந்த எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்காங்க ரோகிணியும் மனோஜும். ஆனா அண்ணாமலை விஜயாவை வெளுத்து வாங்கி எப்பயும் போல முத்துவுக்கும் மீனாவுக்கும் சப்போர்ட் பண்ணிட்டே இருக்காரு.